அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறிய உலகெல்லாம் ஓங்குக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வள்ளலார் பெருமானார் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று கூறியிருக்கிறார். அதற்கேற்ப இங்கே உள்ளகரம் ஆதம்பாக்கம் பகுதியிலே வள்ளல் இல்லம் என்ற ஒரு அமைப்பு ம தயவு திரு ஜெயப்பிரகாஷ் ஐயா அவர்களால் இந்த இடத்தில் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு துவங்கப்பெற்று இன்று வரை சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு மூன்று வேளையும் பசியாற்றுவித்தல் நடைபெறுகிறது. காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் பசியாற்றுவித்தல் அன்பர்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
தினசரி நடக்குதுங்களா?
இங்கே வந்து தினமும் டெய்லி எந்த ஒரு தடையும் இல்லாமல் மழை காலத்தில் கூட போன மழையில் வந்து அடுப்பு, இந்த இது இயற்கை எரிவாயு அடுப்புலாம் வந்து மூழ்கி போச்சு. அந்த நிலைமையிலையும் மேலே வந்து இம்மீடியட்டாக வந்து இது பண்ணி ஏற்பாடு பண்ணி அன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு மேலே அன்றைக்கி பசியாற்றுதல் சிறப்பு.
எப்போ வந்தாலும் காலை மாலை
ஆமாம், காலை, மதியம், இரவு மூணு வேளை. ஒரு மனுஷனுக்கு மூணு வேளை உணவுன்ற மாதிரி இங்கே மூணு வேளை வந்து பசியாற்றுவித்தல் வந்து தங்கு தடை இல்லாமல்.
எவ்வளோ பேர் கொடுக்குது?
காலையில் ஒரு ஒரு எழுபத்தஞ்சி பேருக்கு காலை உணவு, மதியம் வந்து ஒரு இரநூறு பேருக்கு மேலே.
காலையில் என்ன நலம்?
காலையில் ஒரு நாளைக்கு பொங்கல், சாம்பார், சில நேரத்தில் வந்து இட்லி. சில தயவாளர்கள் வந்து அவங்களுடைய விசேஷங்களுக்கு பிறந்த நாள், திருமண நாள், முன்னோர்களுடைய நினைவு நாள், இதுக்கெல்லாம் வந்து அவங்க விசேஷங்களுக்கு இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து இட்லி, சாம்பார் அந்த மாதிரி கொடுப்பாங்க. சிலர் வந்து இனிப்பும் காலையில் வந்து இது பண்ணுவாங்க குறிப்பிட்ட நாட்களில். பூசத்தன்னைக்கு சிறப்பான அன்னதானம் ஒவ்வொரு பூசத்தன்னைக்கும் நடைபெற்று இருக்குது. மதியம் வந்து அதே போல் ஒரு இரநூறு பேருக்கு சாப்பாடு, சாம்பார், அப்புறம் ஒரு கூட்டு, ஒரு பொரியல், விசேஷமாக அப்படின்னா வடை சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல தட்டு எல்லாம் சுத்தமாக கழுவி இலை, வாழை இலை போட்டு ஒவ்வொரு அன்பருக்கும் வந்து அந்த மாதிரி வந்து பாகுபாடு இல்லாமல் ஜாதி மத பேதம் எதுவும் பார்க்காம எல்லாருக்குமே எது எல்லாமே சமமாக கிடைக்கணுன்ற அளவில் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இரவு அதே போல் சாப்பாடு அன்னதானம் தான். ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது பேருக்கு அதே போல் சாப்பாடு, சாம்பார் இது மாதிரி வச்சு இனிப்பு வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க.
எவ்வளோ மழை புயல் வந்தாலும் இங்கே அன்னதானம் நடக்கும்.
அது அது நிற்கவே நிற்காது. எப்படி வந்து நம்ம ஐயா வடலூரில் தர்மசாலை வந்து துவங்கி இன்னை வரைக்கும் சிறப்பாக போய்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் வந்து நிப்பாட்டல இது மாதிரி ஒரு பிரச்சனையை.
வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும்
முந்நூற்றறுபத்தைந்து நாட்களும் தங்கு தடை இல்லாமல் எல்லா வேலையும் இங்கே வந்து மூணு வேளையும் நடைபெற்று கொண்டு இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் வந்தால் கூட
எல் இருபத்தி நாலு மணி நேரமும் தான், ஒரு நாளைக்கு மூணு வேளை, ஒரு வாரம் முழுக்க, ஒரு வருடம் முழுக்க அந்த மாதிரி.
கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் எப்படி?
வந்ததுங்க?
அவருக்கு வந்து அவர் ஏற்கனவே வந்து யோகா நிலையில் இருக்கார். அவர் இப்போ மகா சிவராத்திரி அன்றைக்கி வந்து தலைகீழாக ஒரு நான்கு மணி நேரம் பதிமூணு நிமிடங்கள் வந்து மகா சிவராத்திரி அன்றைக்கி ஒரு ஈவெண்ட் இங்கேயே பண்ணார். அது ஒரு சிறப்பான இதுவாக இருந்தது.
ஆரம்பிச்சது அவர் பேருங்க
இங்கே இதை ஆரம்பித்தவர் ஜெயபிரகாஷ் ஜெயபிரகாஷ் அவர் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். அவருக்கு ரொம்ப நாளாக வந்து இது மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி இது மாதிரி ஒரு இது பண்ணணும்னு சொல்லி ஒரு இருபது வருஷம் வருஷமாக இருந்தது.
அன்னதானம் கொடுக்குறோம்.
இந்த மெய்யன்பர்கள் வந்து கேட்டதுனால அவருக்கு இங்கே வந்து இந்த மாதிரி இடத்துல இந்த வாடகை இடம்லாம் எதுவும் கருதாமல் ஒரு பத்தாயிரரூவா வாடகை வரும், அது கூட வேணாம், சரி கேட்டுட்டாங்க நம்ம அதை வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவரே தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கார். முதல்ல யார்கிட்டயும் காசு வாங்காமல் தான் நடத்தணும் அப்படின்னு நினச்சாரு. அதுக்கப்புறம் மெய்யன்பர்கள் வந்து இந்த ஒரு நல்ல புண்ணியத்தில் எங்களையும் நீங்கள் தயவு செஞ்சு சேர்த்துக்கணும் என்ற ஒரு க அன்பு கட்டளையினால் அது வந்து ஏற்றுக்கிட்டு அவங்க விருப்பப்பட்டு கொடுக்குறத வந்து இது பண்ணிக்கிட்டு நம்ம பண்ணுறாங்க. சிலர் பொருளாக அந்த மாதிரி கொடுத்துட்றாங்க, சிலர் வந்து பணமாக கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி வந்து போய்கிட்டு இருக்கு இன்னை வரைக்கும். சப்போஸ் சில நேரத்தில் தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் யாரும் கொடுக்கலனா கூட அவர் சொந்த காசில் அதை வந்து பேலன்ஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்காரு.
இவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடுறீங்க, யாராவது எதிர்ப்பு எதிர்த்தவங்க இருக்காங்களா?
இங்கே எதிர்ப்புன்றது எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஏன்னா சா நிறைய பேர் பாராட்டுறாங்க.
யாருன்னா பாராட்டினது தான்
ஆரம்பத்தில் வந்து சில குறிப்பிட்ட ஆட்கள் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மேல்தட்டு மக்கள் காரில் போகிறாங்க, அவங்களுக்கு வள்ளலார் அந்த இது பார்க்குறாங்க. ஸோ அதை விட ஒரு இது பிரசாதம் இங்கே கிடைக்குது அப்படின்றதுனால காரில் வந்து நிப்பாட்டிட்டு வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க.
கார்ல வந்து சாப்பிட்றாங்க.
அந்த அளவுக்கு வந்து பாகுபாடு இல்லாமல் லைனில் வந்து நின்று சாப்பிட்டுட்டு போகிறாங்க. ஒரு அரசு ஊழியர் வந்து தலைமை செயலகத்தில் இருக்கார். அவர் யாருக்கும் தெரியாமல் கார் அங்கே நிறுத்திட்டு ஒரு நாள் வந்து லைனில் நின்று ஒரு உயர் அதிகாரி அவர் அவர் வெளிப்படுத்திக்கல, சாப்பிட்டுட்டு போயிருக்காப்புல. இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு.
வள்ளலார் அவர்களை கும்பிட்டா என்ன மாதிரியான மாற்றம் வரும்?
வள்ளலார் வந்து மெயினாக, அதாவது முக்கியமாக சொல்கிறது வந்து கொல்லாமை தான். அதாவது உயிர்கொலை வந்து பண்ணக்கூடாது. அதாவது ஒரு உயிரை வந்து கொன்று உணவாக சாப்பிடக்கூடாது. அதுதான் அவருடைய மெயின் ஒன்று ஒரு இது. ஒரு செடி கூட ஒரு வாடிச்சு அப்படின்றதுக்காக வந்து அந்த பயிரை கண்ட போல நான் வாடினேன் அப்படின்னு கருணையினுடைய ஒரு பெரிய கான்செப்டே அதுதான். ஒரு செடி வந்து வாடுது, அதை கூட பார்த்து அவர் வந்து வருத்தப்பட்டிருக்காரு. ஒரு செடி வாடுதே, இதை கா இதை பார்த்து நான் வாடி போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி நம்ம மனுஷனாக நம்ம பிறந்திருக்கோம். இப்போ நமக்கு வலிக்குது, ஒரு முள் குத்திச்சுன்னா எவ்வளோ துடிக்கிறோம், நமக்கு ஒரு சின்ன ஒரு பிளேடு அறுத்துச்சுன்னா எவ்வளோ துடிக்கிறோம். அது மாதிரி ஒரு உயிர் அதை வந்து கொன்று அதை உணவாக சாப்பிட்றதுன்னும் போது அது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வம்சத்துக்கே அது வந்து ஒரு பெரிய கேடு. இதை வந்து அன்றைக்கே அவர் சொல்லிட்டு போயிட்டார், கொல்லாமை தான், நீங்கள் சாப்பிடுங்க, ஆனால் வந்து புலால் மரத்தில் வந்து கடைப்பிடிங்க, உங்களுக்கு வந்து நல்லது அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. இதை மக்களும் இதை உணர்ந்து திருந்தணும். ஏன்னா அந்த சில நிகழ்ச்சிகள் குற்றங்கள் நடக்குது அப்படின்னும் போது அந்த மிருக உணர்ச்சி தான். அப்போ அந்த மிருகத்தை சாப்பிட்றதுனால தான் அந்த உணர்ச்சி வருது. அதை நீங்கள் குறைச்சிட்டு அதை நீங்கள் நிப்பாட்டிட்டீங்கன்னாவே நீங்கள் முழு மனுஷனாகவே மாறிடுவீங்க.
ஐயா, நீர் சாப்பிடக்கூடாதா?
எதுவுமே அதாவது ஒரு கேக்குன்னு சொல்கிறோம், ஒரு கேக்கு, அந்த கேக்கில் முட்டை இருக்கும். இப்போ சொல்கிறாங்க இல்லை இல்லை இது வந்து எக்லெஸ் கேக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து வியாபாரத்துக்காக. மு முட்டை வடிவத்தில் வந்தால் அது கேக்கே, அது அந்த ஃபார்மேஷன் வரும். அதனால் நான் வந்து என் பேர் தீனதயாளு, நானும் வந்து எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், மது எல்லாமே தான் இருந்தது. நான் இது எல்லாமே விட்டுட்டு ஒன்று ஒன்றா விட விட அசைவத்தை விடும்போது எனக்கு இந்த ரூபத்தில் எனக்கு கொஞ்சம் மன அழுத்த பிரச்சனை இருந்தது. அதுக்காக நான் வந்து வேண்டிக்கினேன், எந்த ரூபத்திலும் இனிமேல் வந்து இதை நான் வந்து தொடமாட்டேன் அசைவ உணவை. எனக்கு ஏதோ ஒரு அடிபட்டுச்சு, நீ அசைவ உணவு தான் சாப்பிட்டா நீ பிழைப்பு அப்படின்னா கூட நான் உயிரை கொடுத்துட்றேன், ஆனால் அசைவ உணவு தொடமாட்டேன். அந்த வகையில் இன்ன வரைக்கும் நான் வந்து அதை கடைச்சி கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன். வாழ்க்கையில் நல்ல மேன்மை தான், நிம்மதியாக இருந்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி இங்கே வந்து குறிப்பிட்ட மதத்தினர், குறிப்பிட்ட ஜாதியினர் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. யார் வேணாலும், நேற்று கூட ஒரு அம்மா, யார் வேணாலும் இங்கே வந்து அது வந்து அந்த இதுவே கிடையாது.
எந்த கேஸ்ட் வேணா வரலாம். முஸ்லீமு,
நம்ம இனி அதை பார்த்தே இங்கே இது பண்ணுறது கிடையாது. லைனில் எல்லாரும் நிற்கலாம், எல்லாரும் சாப்பிட்லாம், திருப்தியாக சாப்பிட்லாம்.
பாபா மாதிரி.
ஆமாம், அது மாதிரி இந்த பாகுபாடு கிடையாது. அவர் ஒரு மாதிரி இருக்கார். அதே போல் சில அன்பர்கள் வந்து தெரியாமல் மது அருந்திட்டு வந்துடுறாங்க. அவங்கள கடிஞ்சு பேசாமல் அவங்கள திருத்துற வகையில், ஐயா இனிமேல் அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து நிற்காதீங்க.
ஒருவேளை மது குடிச்சிட்டு வர்றவங்க சாப்பாடு கேட்டா கொடுப்பீங்களா எப்படி?
அதாவது அவங்க குடிச்சிருக்காங்கன்றது வந்து லைனில் வந்து நிற்கும் போது தான் தெரியுது. அப்போ அந்த நேரத்துக்கு தட்டை ஏந்தி நிற்கிறாங்க. ஐயா சொல்கிறது வந்து இரக்கம். அந்த இடத்துல உயிர் இரக்கம் தான் வருதே தவிர அவன் குடிச்சிட்டான் அவனை தத்தி விட்டுணுன்ற அந்த எண்ணம் வரமாட்டேங்குது. ஸோ அந்த நேரத்துக்கு போட்டுட்டு அவனை வந்து சொல்கிறோம், ஐயா இனிமேல் அடுத்த வாட்டி இந்த மாதிரி நிற்காதீங்க, இது பிரசாதம், நாலு பேருக்கு வந்து நல்லது பண்ணுறதா நடக்குது, உங்கள் ஒருத்தரால் இது வந்து எல்லாமே புனிதம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு திருத்த முயற்சி பண்ணுறோம். ஐயாவினுடைய ஜெயபிரகாஷ் அவர் தான் ஐயா, வள்ளல் ஐயா.
அந்த போட்டோல இருக்காரு.
அவர் வந்து சொல்கிறது வந்து ஒரு சிந்தனை, ஒரு சொல், ஒரு செயல். இதுதான் ஒரு சிந்தனை, ஒரே சிந்தனையாக இருக்கணும். சொல்லு சொல்லு ஒரே சொல்லாக இருக்கணும், ஒரே செயலாக இருக்கணும். இதுதான் வந்து அவருடைய கான்செப்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய எண்ணம் வந்து ஒரு ஒரு லட்சம் பேருக்கு இந்த மாதிரி வந்து தினமும் வந்து மூணு வேளையும் கொடுக்கணும், பசியாற்றுத்தல் பண்ணணும் அப்படின்ற அவருடைய லட்சியமாக வச்சுக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கார்.
இப்ப ரோட்ல எத்தனையோ பிச்சைக்காரங்க இருக்காங்க, இப்ப அவங்க கூட வந்து சாப்பிடலாமா?
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
வீடு இல்லாதவங்க.
ஆமாம், யார் வேணாலும் பசி அப்படின்னு வந்துட்டாவே சாப்பாடு. இவங்க வந்து ட்ரெஸ்ஸு அழுக்காக போட்டிருக்காங்க, பிச்சை எடுக்கிறாங்க, பை வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பார்த்து ஒதுக்குறதே கிடையாது. பசின்னு வந்தாச்சு, பசி ஆற்றுத்தல் தான் ஜீவகாருண்யம், ஜீவகாருண்யம் தான் மோட்ச வீட்டு திறவுகோல். அவ்வளோதான் எங்கள் கான்செப்ட்டு. இதில் வந்து அவர் பிச்சை எடுக்கிறாரு, இப்போ லைனில் நிற்கிறவங்க டீசெண்டாக இருக்கிறாங்க, இதனால் அவங்க பாதிக்கிறாங்க, அந்த இதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் லைனில் நின்று சாப்பிட்டு போகலாம், திருப்தியாக சாப்பிட்லாம், ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
ஆஹ் இப்போ வரும் காலம் வந்து மழை காலம்.
ஆமாம்
இப்போ நிறைய பேர் வீடு இல்லாம ரோட்ல படுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ அவங்க ஒருவேளை இங்க வந்து படுக்கலாமான்னு கேட்டா நீங்க அனுமதிப்பீங்களா?
இங்கே வந்து இடம் வந்து இவ்வளோ தான் இருக்குது. எதிர்காலத்தில் அந்த மாதிரி ஒரு திட்டங்கள்லாம் இருக்குது. வீடு இல்லாதவங்களுக்கு அந்த மாதிரி அனாதையாக அவங்க ரோட்டில் ஆதரவற்றவங்க அந்த மாதிரிலாம் அவங்களாம் கண்டுபிடிச்சி ஒரு பெரிய அமைப்பு மாதிரி ஏற்படுத்தி பண்ணணுன்றது ஐயாவுடைய அது எண்ணமாக இருக்குது. அது இறையருள் வந்து அது எப்படி கூட்டு வைக்கணும்னு தெரியல. இது வந்து ஆதம்பாக்கம் வேளச்சேரி இன்னர் ரிங் ரோட்டில் வந்து நம்பர் நாலு இன்னர் ரிங் ரோட்டில் இது இருக்குது. இது
கரெக்டா எந்த ரூட்டுங்க அது?
உங்களுக்கு வந்து வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரே நேர்கோடு தான், நங்கநல்லூர் போகிற பாதையில் இருக்குது.
நங்கநல்லூர் போறது.
இது வேளச்சேரியிலேருந்து நங்கநல்லூர் போகிற தில்லைகங்கா நகர் அந்த சுரங்கப்பாதை வழியில் வந்து இது நடுவில் இருக்குது. புழுதிவாக்கம் பஸ் நிலையம் உள்ளே போயிடலாம். அங்கேருந்து வரும்போது பக்கம்தான் இது. வேளச்சேரி அப்புறம் கீழ்கட்டளை ம மடிப்பாக்கம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு பொதுவான இடமா இது வந்து இருக்குது. இதை பார்க்குற அன்பர்கள் வந்து என்னுடைய அதாவது வேண்டுகோள் சொல்ல முடியாது. ஆரம்பத்திலே வந்து ஐயா வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நன்கொடை பொருள் இதெல்லாம் கொடுக்குற அப்படின்னு சொல்லும்போது கூட இல்லை வேணாம், நான் என்னுடைய பொருளை வச்சே நான் வந்து இதை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அன்பர்கள் வந்து இது ஒரு புண்ணிய காரியத்தில் எங்களையும் நீங்கள் வந்து இணைச்சிக்கணும், அதனால எங்களையும் தவிர்த்தா எப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால அது தனியாக ஒரு அவங்களுடைய இதை பண்ணி அவங்க கொடுக்கறத வச்சு இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. சில நேரத்தில் தொய்வு ஏற்பட்டால் கூட அவருடைய சொந்த காசு போட்டு பண்ணிடுறாரு. கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, இது ஒரு புண்ணிய காரியம், அதில் நீங்கள் பங்கெடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து அந்த நம்பர் ஐயா நம்பரை அது இது கொடுக்குறோம். நீங்கள் வந்து அவர்கிட்ட பேசிட்டு நீங்கள் வந்து அது என்ன உங்கள் விருப்பமோ அதை நீங்கள் வந்து தொலைபேசி எண் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து கலந்துக்கும்படி நான் உங்களை கேட்டுக்கிறேன்.
அஹ், தொடர்பு கொள்ள வேண்டிய அந்த தொலைபேசி எண்கள் வந்து nine double eight four zero two four eight zero four, ஒன்பது எட்டு எட்டு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு எட்டு பூஜ்ஜியம் நான்கு. இந்த நம்பருக்கு நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவருடைய அந்த நேரத்தை நீங்கள் பெற்றுக்கிட்டு அவரை வந்து நேரில் வந்து சந்தித்து நீங்கள் உங்களுடைய அந்த விருப்பத்தை நீங்கள் இது பண்ணிக்கலாம். இன்னொன்று, அவர் வந்து உடல் அந்த சம்பந்தமான அந்த நோய்கள் அதை வந்து தீர்க்கிறாரு. எந்த விதமான உடல்ல பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ஐயா வந்து நேரில் சந்தித்து அவரை வந்து நீங்கள் மருந்து இல்லாத மருத்துவம், அவருடைய கான்செப்டை தான் முக்கியமானது. இப்போ நீங்கள் உங்களுக்கே தெரியும், நிறைய பேருக்கு பிளட் ப்ரெஷரு, சுகரு என்னென்னவோ இருக்குது, கை கால் வீக்கம், மூட்டு வலி எல்லாமே, அவங்க எல்லாமே வந்து இங்கே வந்து ஐயா கிட்ட நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு நேரில் வந்து ஆலோசனை பெற்று நீங்கள் வந்து பூரண குணம் அடையலாம். அஹ் முழு நம்பிக்கையோடு வரணும், அது ரொம்ப முக்கியம்.